Welcome to Shree tamil kathai neram. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி பேர் சுமை. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். உங்கள் பெண்ணுக்கு பாட தெரியுமோ? ஹம்சாவை பெண் பார்க்க வந்த வாசுவின் தாய் ரோகிணி கேட்ட முதல் கேள்வி இதுதான். தெரியுமாவது, ஆறு வயதிலிருந்து சங்கீதம் கற்றுக்கிறா. பல போட்டிகளிலே பரிசு வாங்கி இருக்கா. இந்த அலமாரியில் இருக்கிற மெடல்கள் கோப்பைகள் எல்லாமே அவ வாங்கினது தான். வானொலியில் அப்பப்ப கச்சேரி சான்ஸ் வருது. ஹம்சாவின் தந்தை ராமமூர்த்தி பெருமையுடன் சொன்னதும் உடனே எழுந்து போய் மெடல்களை எடுத்து பார்க்க வேண்டும் என்கிற ஆவல் வாசுவுக்குள் எழுந்தாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். அப்படியா, சந்தோஷம். ஹம்சா ஒரு பாட்டு பாடுமா? ரோகிணி சொல்வதற்காகவே காத்திருந்தவளைப் போல் அம்சாவின் தாய் மீனாட்சி தம்பூராவை கொண்டு வந்து மகளிடம் கொடுக்க ஸ்ருதி சேர்த்து கொண்டு வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய் கானடா ராகத்தில் பாரதியாரின் சொல்வளத்தில் இனிமையை குழைத்து கொண்டு அழகனாய் முருகன் பவனி வந்தான். தேன்மழையில் நனைந்த பரவசத்துடன் வாசு உட்கார்ந்திருந்தான். அம்மா ரோகிணி நிச்சயம் இம்ப்ரெஸ் ஆகி அம்சாவின் பாட்டை புகழப் போகிறாள். அவன் தாயின் முகத்தை பார்த்தான். குட் என்ற சுருக்கமான விமர்சனத்தில் அவன் எதிர்பார்ப்பு கலைத்து போடப்பட்டது. ரோகிணி தொடர்ந்தாள். எங்க குடும்பத்தில் சங்கீதத்தில் எல்லாருக்கும் ஈடுபாடு. என் பெண் சாரு அற்புதமாக வயலின் வாசிப்பா. வாசு மிருதங்கம் வாசிப்பான். வாசுவின் அப்பாவும் நானும் கச்சேரி சீசனிலே வீட்டிலே இருக்க மாட்டோம். ஏன் இத்தனை சொல்லுவானேன்? தியாகையர் கீர்த்தனையை கேட்டிருக்கிற போதேதான் அவர் மூச்சு பிரிஞ்சது. நடந்ததை நினைவு கூறுகையிலேயே அவள் கண்கள் பளபளத்தன. ஒரு நிமிஷம்தான். அதற்குள் சுதாரித்து கொண்டவளாய், வீட்டுக்கு மருமகளா வரப்போகிறவளுக்கு கொஞ்சமாவது சங்கீத வாசனை இருக்கணுமேனு கவலையா இருந்தது. அம்சாவை எல்லா விதத்திலேயும் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. சரிதானே வாசு? அந்த திடீர் கேள்வியை எதிர்பார்க்காத வாசு தடுமாறி ஆமாம் என்று விட்டு அம்சாவை ரகசியமாக பார்த்தான். அவள் முகத்தில் வெட்கம் படர்ந்தது. புன்னகையுடன் தலைகுனிந்தாள். மனதுக்குள் ஆனந்தம் ஆரவாரம். சங்கீதத்தை ஆராதிக்கிற குடும்பம். திருமணம் ஆன பின் அவள் பாடக்கூடாது என்று நிச்சயம் முட்டுக்கட்டை போட மாட்டார்கள். இசையுலகில் தான் ஒரு சின்ன இடத்தையாவது பிடித்துவிட வேண்டும் என்கிற லட்சியம் நிறைவேற உறுதுணையாக இருப்பார்கள். அம்சாவின் இல்லறம் நல்லபடியாக துவங்கியது. ரோகிணி தொலைக்காட்சியில் மெகா தொடர்களில் வருகிற மாமியார்கள் மாதிரி இல்லாமல் அன்பும் பாசமும் கொண்டவளாக இருந்தாள். சமையலறையில் அம்சாவை வேலை செய்யவே விடவில்லை. தான் பார்த்து பார்த்து சமைத்த உணவு வகைகளை மகனையும் மருமகளையும் உட்கார வைத்து பரிவுடன் பரிமாறினாள். அம்சாவின் கூந்தலை தழைய வாரி பின்னி பூ வைத்து, இந்த காலத்திலே சாட்டையாட்டம் யாருக்கு இத்தனை தலைமயிர் இருக்கு, கண்ணுபட போகுது என்று திஷ்டி கழித்தாள்.
அம்சா அதிகாலையில் எழுந்து குளித்து உடை மாற்றிக் கொண்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து தம்பூராவில் சுதி சேர்த்து கொண்டு தன் நாதோபாசனையை துவங்குவாள். நிசப்தமான அந்த நேரத்தில் அவள் குரல் ஸ்ருதியுடன் இழைந்து கணீரென்று ஒலித்து காற்றில் கலந்து வியாபிக்கையில் கேட்பவர்களிடம் சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. சில தினங்களுக்குப் பிறகு அடுத்த வீட்டிலிருந்த கஜபதி வாசுவை பார்க்க வந்தார். அவருக்கு பல இசைக் கலைஞர்களின் நிகழ்ச்சிகளை ஒலி நாடாவிலும் டிவிடியிலும் பதிவு செய்து விற்பனை செய்த பிரபல நிறுவனத்தில் வேலை. இன்னைக்கு காலையிலே தோடி ஆலாபனையும் கொலுவ மரகதமும் பாடினது உன் மனைவி அம்சாவா? ஆமாம். தேவகானம் மாதிரி இருந்தது. Thanks. எங்கள் கம்பெனி வளரும் இசைக்கலைஞர்களின் திறமையை பிரபலமாக்க இந்த மியூசிக் சீசனில் பன்னிரண்டு பேருடைய பாடல்களை ஒலி நாடாவில் பதிவு செய்து வெளியிடலாம்னு இருக்கோம். அம்சா விருப்பப்பட்டால் சொல்றேன். பக்தி பாடல், தேசபக்தி கீதங்கள், இயற்கை வணக்கம் என்கிற மாதிரி தீமாடியாகவும் இருக்கலாம். ஓகே. தயார் பண்ணிட்டு சொன்னால் ரெக்கார்டிங்குக்கு வரவேண்டிய இடம் நேரம் எல்லாம் தீர்மானிச்சிடலாம். இந்த சம்பவம் நடந்தபோது ரோகிணி வரவேற்பறையில் உட்கார்ந்து தினசரியில் ஆழ்ந்திருந்தாள். வாசுவோ மாமியாரோ தன்னை அழைத்து கஜபதிக்கு அறிமுகப்படுத்துவார்கள் என்று அம்சா நினைத்தது வீணாயிற்று. நாத்தனார் சாரு ஜாக்கிங் போய்விட்டு திரும்பினதும் அவளை தனியே அழைத்து ரோகிணி கிசுகிசுத்ததும் கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருந்தது. மறுநாள் காலையில் சாதகம் செய்ய உட்கார்ந்தபோது ரோகிணி வந்து ச் என்று அதிர்ச்சியுடன் முணங்கிவிட்டு பூஜை அறை கதவை படீரென்று மூடிக்கொண்டு போனாள். உன் குரல் கட்டையாய் இருக்கா, காதில் வந்து மோதி தூக்கத்தை கலைக்கிறது. அவள் தன் செய்கைக்கு பிறகு கொடுத்த விளக்கம் இது. தன் மாமியார் தன்னை சாட்டையால் அடிக்க மனமின்றி தடவுகிறாளோ? அவள் அப்படி என்றால் சாரு? ஒரு முறை சமையலறையில் சின்ன சின்ன வேலைகளை செய்ய அம்சா முற்பட்ட போது தன்னையும் அறியாமல் முணுமுணுப்பாய் ஒரு ராகத்தை ஆலாபனை செய்து கொண்டிருக்கையில் திடீரென்று சாரு எட்டி பார்த்து, மன்னி உங்களுக்கு யார் குரு என்றாள். ஏன் கேட்குற? நீங்கள் முணுமுணுக்கிற சண்முகப்பிரியாவில் சிம்மேந்திர மத்தியமம் கலந்திருக்கு. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னாவது தெரியுமா? தெரியுமே. சண்முகப்பிரியாவில் சுத்த மத்தியமம், சிம்மேந்திர மத்தியமத்தில் பிரதி மத்தியமம். அம்சா பாடி காண்பித்தாள். நீங்க முணுமுணுத்ததில் வித்தியாசம் தெரியல. சாரு போன பிறகும் அவள் விமர்சனம் உறுத்தியது. ஏன் திடீரென்று தாயும் மகளும் இருமுனை தாக்குதலில் ஈடுபடுகிறார்கள்?
மறுநாள் காலையில் அம்சா பாட உட்கார்ந்தபோது குரல் எழும்பவில்லை. ஏதோ ஒரு பயம் தொண்டையை அழுத்தியது. ஒருவேளை அவளுடைய சங்கீத ஞானம் அவர்களுடையதை விட மட்டமானதோ? அவளுக்கு குரல் வளம் போதாதோ? கஜபதி வந்து பாராட்டியதால் ஏற்பட்ட எதிரொலியோ இவர்கள் விமர்சனங்கள்? பிறந்த வீட்டில் அவள் பெற்றோர்கள் இது மாதிரியெல்லாம் விமர்சித்ததில்லை. அதனால் தன் இசை ஞானத்தை பற்றிய கடுமையான அபிப்பிராயங்களை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை போலும். அடுத்து அம்சா தனக்குள் பாட்டை முணுமுணுப்பதற்கும் தடா வந்தது. அதது செய்ய வேண்டிய நேரத்திலே செய்யணும். இசை என்பது கலைவாணியின் வடிவம். அதை தனியா உட்கார்ந்து மனம் லயிக்க உபாசனை மாதிரி அபியாசிக்கணும். அதல்லாமல் இப்படி கண்ட நேரத்தில் கொக்கரிக்க கூடாது. அம்சா காதில் விழுகிற மாதிரி ரோகிணி முணுமுணுத்தாள். அன்றிலிருந்து பாடுவது முழுக்க நின்றது. தன் மாமியாரும் நாத்தனாரும் திடீர் என்று ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள்? நவராத்திரி வந்தது. தன் கணவரின் மறைவுக்கு பிறகு பல ஆண்டுகளாக ரோகிணி உறவினர் வீட்டு விசேஷங்கள், திருமணங்களுக்கு போவதை தவிர்த்து வந்தாள். இந்த வருஷம் புது மாட்டுப்பெண் வந்திருக்கா, அவளையும் சாருவையும் அழைத்து கொண்டு கொலுக்கு வாயேன் என்று நெருங்கிய சிநேகிதி ராஜம் அழைத்ததால் மூவரும் கிளம்பினார்கள். வரவேற்பறையை அடைத்து கொண்டு பிரம்மாண்ட கொலு. ஏழு என்கிற எண்ணோடு சம்பந்தப்பட்ட சப்த ரிஷிகள், நதிகள், கடல்கள், மலைகள், ஸ்வரங்கள், கிழமைகள் என்று அனைத்துமே விளக்கி அந்த எண்ணின் மகத்துவத்தை விஸ்தாரமாக்கி புரிய வைத்திருந்தார்கள். சாரு, ஒரு பாட்டு பாடு என்றாள் ராஜம். நான் வயலின் தான் வாசிப்பேன் ஆண்டி, பாட வராது. அம்சாவை பாட சொல்லி விடுவார்களோ என்று அவசரமாக கிளம்ப முற்பட்டாள் ரோகிணி. இரு ரோகிணி, அம்சா நல்லா பாடுவான்னு கேள்விப்பட்டேன், அவளாவது பாடட்டும். அம்சா மாமியாரை நிமிர்ந்து பார்க்க, ம், சின்ன ஸ்லோகம் ஏதாவது பாடிட்டு கிளம்பு, ரொம்ப நேரமாயிடுச்சுன்னா டிராஃபிக் ஜாமில் மாட்டிப்போம். சப்தரிஷி ராமாயணத்தை ராக மாளிகையாக அம்சா பாடியதும், பேஷ் பேஷ், யார் பாடினா இப்போ? ராஜத்தின் கணவர் ராமசேஷன் கேட்டுக்கொண்டே அங்கே வந்தார். நம்ம ரோகிணி மாட்டுப்பெண் அம்சாதான். எக்ஸலண்ட், ரொம்ப மெலோடியஸ் வாய்ஸ். சீசன் கச்சேரி எதுக்காவது ட்ரை பண்ணுறதானே? அவள் பேசவில்லை. ட்ரை பண்ணு, எதுக்கு அப்ளை பண்ணுறேன்னு எனக்கு தெரியப்படுத்து, நான் முடிஞ்சா உதவி செய்கிறேன். அவர் பேச்சோடு பேச்சாக இதை சொன்னார் என்று தான் அம்சா நினைத்தாள். ஆனால் மறுநாளே அவர் ஃபோன் செய்து இரண்டு மூன்று சபாக்களின் பெயர்களையும் விலாசங்களையும் தந்து விண்ணப்பித்துக் கொள்ளும்படி சொன்னதும் அம்சா உற்சாகமானாள். விண்ணப்பங்களை எழுதி தன் குரலை ஒலிநாடாவில் பதிவு செய்து அதையும் தனக்கு கிடைத்துள்ள பரிசுகளின் விவரங்களோடு சான்றிதழ்களின் நகல்களையும் இணைத்து தபாலில் சேர்த்துவிட்டு வந்தபோது, எங்கே போனே? போஸ்ட் ஆஃபீஸ்க்கா? ரோகிணி கேட்டாள். ஆமாம், அம்சா தயக்கத்துடன் பதில் சொன்னாள். அப்படின்னா சபாவுக்கெல்லாம் அப்ளிகேஷன் போட்டாச்சா? ம்.
சபாவிலே சான்ஸ்க்காக பெரிய வித்வான்களெல்லாம் கியூவிலே நிற்கிறாங்க. அதுக்கெல்லாம் நிறைய தகுதி இருக்கணும். அம்சாவின் உற்சாகம் அணைந்தது. பதில் சொல்லாமல் உள்ளே வந்து விட்டாள். இன்னொரு நாள் வரவேற்பறையில் தன் மாமியார் யாருடனோ பேசிக் கொண்டிருந்த போது தன் பெயர் அடிபடுவதைக் கண்டு கவனித்தாள். ஏண்டிம்மா, உன் மருமகள் சபாவுக்கு பாட சான்ஸ் கேட்டு அப்ளை பண்ணியிருக்காளாமே? இது ரோகிணியை பார்க்க வந்த அவள் சிநேகிதி அம்புஜம். அப்ளை பண்ணா கிடைச்சிடுமா? தகுதி வேண்டாம்? அம்சாவுக்கு சுருக் என்றது. தகுதி என்று தன் மாமியார் எதை குறிப்பிடுகிறாள்? ஞானமும் குரல் வளமும் போதாது என்று நாசூக்காய் விமர்சித்தாகிவிட்டது. தன்னை பெண் பார்க்க வந்தபோது சங்கீதம் தெரிந்த பெண் மருமகளாய் வரவேண்டும்னு கவலைப்பட்டேன்னு அவள் சொன்னது வெறும் வாய் வார்த்தைகள்தானோ? அவற்றிற்கு எந்த அர்த்தமும் கிடையாதோ? இசை ஞானம் உள்ள குடும்பத்தில் சங்கீதம் தெரிந்த மருமகள் வந்தாலும் பிரச்சனைதான் என்பது இப்போது புரிகிறது. கொஞ்ச நாள் பாடாமல் இருந்து பார்க்கலாம். அப்போது இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று தெளிவாகும். காலை நேரங்களில் அவள் செய்த வித்யாபியாசம் நின்றது. ஆரம்பத்தில் சில தினங்கள்தான் பெரிய குற்றம் செய்வது போல் தோன்றியது. எதையோ இழந்து விட்டாற்போல் உள்ளம் தள்ளாடியது. கண்களில் ஊற்றிய கண்ணீர் கன்னத்தில் வழிந்து விடாமல் கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டாள். ஏன் ஒரு மாதிரி இருக்கே அம்சா? உடம்பு சரியில்லையா? டாக்டரிடம் போகலாமா? இல்லையே, சரியாதான் இருக்கேன். இப்போதெல்லாம் காலையில் நீ பாடுற குரல் கேட்பதில்லையே. ஏன் பாடல? மூடு இல்லை. அவன் அதற்கு மேல் எதுவும் கேட்கவில்லை. அன்று மாலையில் அவன் அலுவலகத்தில் இருந்து திரும்பிய போது கங்க்ராட்ஸ் அம்சா என்றான். அந்த பக்கமாய் வந்த ரோகிணி அவன் என்ன சொல்ல போகிறான் என்று ஆர்வத்துடன் கவனித்தாள். எதுக்கு அவள் சுரதை இல்லாமல் கேட்டாள்? உனக்கு நாதபிரமா சபையில் மதிய கச்சேரிக்கு வாய்ப்பு கொடுப்பதாக கடிதம் வந்திருக்கு. வாசலில் தபால் பெட்டியை தற்செயலாக திறந்தேன். இந்த லெட்டர் இருந்தது. அம்சாவின் முகத்தில் உற்சாகமோ மகிழ்ச்சியோ இல்லை. எத்தனை நல்ல செய்தி சொல்லியிருக்கேன், சிரிப்பை காணோமே, என்னாச்சு உனக்கு? Thanks. மத்திய கச்சேரி தான் முதல் படி. அப்புறம் மாலையில் பிரைம் டைம் கச்சேரியை திறமையை காட்டி பிடிக்கிறது உன் சாமர்த்தியம். கச்சேரியெல்லாம் வேண்டாம், நான் பாட மாட்டேன். ஏன்? வாசுவுக்கு நெருடலாக இருந்தது. அம்சா மாமியாருக்கு அடங்கிய மருமகள்தான். விஷயம் என்ன என்பதை உட்கார வைத்து கேட்க வேண்டும். ஒரு கப் காப்பி கிடைக்குமா? ஷியோர். அவள் உடனே போய் காப்பி கலந்து எடுத்து வந்தாள். அதற்குள் அவன் மாடியில் இருந்த தங்கள் அறைக்கு சென்று விட்டிருந்தான். அவள் தொடர்ந்தாள். ஏன் பாட மாட்டே?
அம்மா ஏதாவது சொன்னாளா? இல்லையே. சொல்லி இருந்தால் கூட ஆச்சரியமில்லை. புரியல. அம்மா சின்ன வயசுல ரொம்ப நல்லா பாடுவாளாம். கல்லூரி போட்டிகளில் பரிசுகள் கூட வாங்கியிருக்கா. ஆனால் பாரு, அதை விதின்னு சொல்றதா என்னன்னு சொல்றதுன்னு புரியல. அடிக்கடி தொண்டையில் புண்ணு வந்து பேச முடியாமல் போயிடும். மருந்து மாத்திரை, ஏன் ஆப்ரேஷன் கூட ஆச்சு. டாக்டர் அம்மாவை பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அதிலிருந்து வெறும் ரசிகையாக மட்டும்தான் அம்மாவால் இருக்க முடிந்தது. சாருவுக்கு குரல் வளம் இல்லை. வயலின் கத்துக்கிட்டா. ஆனா படிப்புக்கு இடையூறாக வந்திடுமோ என்று பயந்து அதை நிறுத்திட்டா. உனக்கு சபாவில் சான்ஸ் ஒலிநாடா கொடுக்க அழைப்புன்னு வரவே அவர்களுக்கு ஆதங்கம். அவர்களால் வெற்றிகரமாய் செய்ய முடியாத விஷயத்தை எந்தவித அலட்டலும் இல்லாமல் நீ செய்ய போறியேன்னு தாபம். அது உன் இசை ஞானத்தையும் குரல் வளத்தையும் பற்றிய விமர்சனமாக வெளிப்படுவதாக வச்சுக்க. எனக்கு எப்படி தெரியும்னு ஆச்சரியப்படுறியா? இரவில் தூக்கத்து நடுவில் நீ அலற்றிக்கொண்டே அழுதபோது உன் பிரச்சனை என்னன்னு ஓரளவு யூகிக்க முடிஞ்சது. கலைஞர்கள் மட்டுமில்லை, தனிப்பட்ட மனிதர்களும் மற்றவர்களின் விமர்சனங்களுக்கு இலக்காவதை தடுக்க முடியாது. அவர்களுக்கு உண்மையிலே காரணம் இருக்குமானால் குறைபாட்டை உணர்ந்து திருத்திக் கொள்ளலாம். இல்லையேல் மனித இயல்புகளில் குறை காணும் குணமும் ஒன்று என்று அவற்றை ஒதுக்கிவிடலாம். இரண்டுமின்றி மற்றவர்கள் அப்படி சொன்னார்களே, இப்படி செய்தார்களே என்று நினைத்து பொறுமிக் கொண்டே இருந்தால் அதுவே உன் மனசில் பெரிய சுமையாக ஏறிக்கொள்ளும். அந்த சுமையின் வலியும் வலிமையும் நீ அதை பற்றி நினைக்க நினைக்க கூடுதலாகும். மனதில் சுமையுடன் அதன் அழுத்தத்தடியில் நசுக்கிக் கொண்டு நீ வாழ்நாள் முழுவதும் பயணிக்க முடியாது. எதையும் சாதிக்கவும் முடியாது. காரணமின்றி அந்த சுமையை நீ சுமக்க முற்படுவதன் மூலம் உன்னை அறியாமலேயே நீ உன்னை விமர்சித்தவர்களின் முழு ஆதிக்கத்துக்கு உட்பட்டு விடுவாய். இது தேவையா? அம்மாவும் சாருவும் அடிப்படையில் நல்லவர்கள். இசை என்றால் அவர்களுக்கு உயிர். அதில் முன்னேற்றம் காண முடியாமல் தடை வந்து விட்டது. இதே குடும்பத்திற்கு வந்துவிட்ட நீ அவர்கள் எட்டி பிடிக்க நினைத்த லட்சியத்தை நோக்கி விரைவது அவர்களை மனோ தத்துவ ரீதியாக வாட்டுகிறது. அது தற்காலிகமானதுதான். நாளைக்கே நீ பிரபலமாகி இசைத்துறையில் முன்னணிக்கு வந்துவிட்டால் அம்மாவையும் சாருவையும் விட பெருமைப்படக்கூடியவர்கள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். மேலும் கலை உலகில் சாதனை செய்ய நினைப்பவர்கள் எப்படிப்பட்ட விமர்சனங்களையும் ஏற்க தயாராக இருக்க வேண்டும். விமர்சனங்கள் தான் கலைஞனை வளர்க்கிற கசப்பான டானிக். இது தெரியுமா? நீ நாளை முதல் காலையில் இசையை சாதகம் செய்ய ஆரம்பி. உழைப்பும் தன்னம்பிக்கையும் உன் தகுதியை அதிகமாக்கும். பிறகு வெற்றி நிச்சயம். வாசுவா இத்தனை அழகாக பேசுகிறான் என்று அம்சா ஆச்சரியப்பட்டாள். அவன் அவளை பரிவுடன் பார்த்தான். அதில் தெரிந்த கனிவில், அன்பில் அவள் மனதை அழுத்தி கொண்டிருந்த சுமை கரைந்து மாயமாகிவிட்டது.
இந்த மாதிரி கதைகளை கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.